மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான் இந்த 5 வாரங்களில் ஆலாந்துறை சிறுவாணி மெயின் ரோடு விழாக்கோலம் பூண்டுள்ளது. இங்கே காமாட்சி அம்மனுக்கு முதலிலும் மாரியம்மன் சக்தி வாய்ந்த பெருந்தெய்வம். இந்த மாரியம்மனுக்கு அடுத்தும் காமாட்சியம்மனுடைய பகுதியில் நொய்யலாற்றின் கரையில் அமைந்திருக்கின்ற கருமாரியம்மனுக்கு 3 விழாவும் முப்பெரும் விழாவாக இப்பகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மக்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்ற இந்த அற்புதமான காட்சியை பார்ப்போம். ஜமாப் குழுவினருடைய ஜமாப் இசை.